பதவி நீக்க தீர்மான நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தன் மீதான விசாரணை தடையின்றி நடப்பதற்கு ஏதுவாக தானே முன்வந்து பதவி விலக வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற மக்களவைத் தலைவரிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையொப்பமிட்டு மனு ஒன்றை நேற்று அளித்துள்ளோம் என்றும், இதனையடுத்து நாடாளுமன்ற நடைமுறைப்படி மக்களவைத் தலைவர் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒரு சட்ட வல்லுநர் ஆகியோரை கொண்ட விசாரணை குழுவை உடனே அமைக்க வேண்டும் என்றும், எனவே மக்களவைத் தலைவர் விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிரான இம்பீச்மெண்ட் நோட்டீஸில் அவர் ஒரு தலை சார்போடும் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாகவும் நடந்து கொள்கிறார், ஒரு குறிப்பிட்ட வழக்கறிஞருக்கு ஆதரவாக செயல்படுகிறார், ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு ஆதரவாக தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார் என்பவை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டியுள்ளோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அவர் தொடர்ந்து வழக்குகளை விசாரித்தால் தமிழ்நாட்டில் மேலும் பல குழப்பங்களை ஏற்படுத்துவார் என்றும், அதற்கு நேற்று அவர் பிறப்பித்துள்ள உத்தரவே சாட்சியாக உள்ளதாகவும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் வரம்புகளை மீறி அதற்கு தொடர்பில்லாத தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர், டிஜிபி மற்றும் இந்திய ஒன்றிய அரசின் உள்துறை செயலாளர் ஆகியோரை இந்த வழக்கில் சேர்த்து விசாரணைக்கு அழைத்துள்ளார் என்றும், இது சட்டத்தை மீறுவதோடு மட்டுமின்றி மாநில ஒன்றிய அரசுகளை அவமதிப்பது என்றும், குறிப்பாக இந்திய அரசின் உள்துறை செயலாளரை இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் இணைத்திருப்பது உள்நோக்கம் கொண்டதாக உள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். இந்திய ஒன்றிய அரசின் உள்துறை செயலாளருக்கு இதில் என்ன பங்கு உள்ளது, அவரிடம் இவர் என்ன எதிர்பார்க்கிறார், நீதிமன்ற அவமதிப்புக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என இவர் விரும்புகிறார் என்று கேள்வி எழுப்பியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, அதிகார வரம்பை மீறி இந்த மூவருக்கும் அழைப்பு அளித்திருப்பது இவரே எடுத்த முடிவாக தெரியவில்லை என்றும், இவருக்கு பின்னணியில் ஒரு சதி கும்பல் வேலை செய்வதாக தெரிகிறது என்றும், திருப்பரங்குன்றம் பிரச்சனையை மேலும் சிக்கலாக்கி மதவெறி அரசியலை தூபமிட்டு வளர்க்க பார்க்கிறார் என கருத வேண்டியுள்ளது என்றும், எனவே தற்போதைய சூழலில் அவருக்கு எந்த வழக்கையும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒதுக்கக்கூடாது என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தன் மீதான விசாரணை தடையின்றி நடப்பதற்கு ஏதுவாக தானே முன்வந்து பதவி விலக வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.